அவனது பெயர் அருண். அவனது வயது இருபத்தி எட்டு. ஒரு தகவல் தொழில்நுட்ப நிறுவனத்தில் பணியாற்றுகின்றான். நல்ல சம்பளம். அவனிடம் எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லை. அடுத்தவர்கள் உதாரணமாக காட்ட நினைத்தால் அருணைத்தான் காட்டுவார்கள். அந்த அளவிற்கு மிகவும் நல்லவனாக இருந்தான். அதற்கு காரணம் அவனது அம்மா. அவனது அப்பா பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு இறந்து போனார். அதன் பிறகு அவனது அம்மா சில வீடுகளில் வீட்டு வேலை பார்த்து அவனை மிகவும் கஷ்டப்பட்டு படிக்க வைத்தார். படிப்பால் மட்டுமே நமது வாழ்க்கை மேம்படும் என்பதை புரிந்து கொண்ட அருண் அதில் மட்டுமே கவனம் செலுத்தி நன்றாக படித்து இப்பொழுது ஒரு நிறுவனத்தில் நல்ல சம்பளத்துடன் பணிபுரிகின்றான். அருணின் மேல் அவனது அம்மா மிகவும் பாசமாக இருந்தார். அருணும் அம்மாவின் மேல் அளவு கடந்த பாசத்துடன் இருந்தான். எதை செய்வது என்றாலும் அம்மாவிடம் ஆலோசனை கேட்ட பிறகே செய்வான். இதனால் அவனது அம்மா மிகவும் பெருமை கொள்வாள். இப்பொழுது வீடு, கார் என அவர்களது வாழ்க்கை தரம் உயரத் தொடங்கியது. அருண் எப்பொழுது சம்பளம் வாங்கினாலும் அதை அப்படியே அம்மாவிடம் கொடுத்து விடுவான். பிறகு அம்மா அவனுக்கு வேண்டிய பணத்தை கொடுப்பாள். அதை சந்தோஷமாக வாங்கி செலவு செய்வான் அருண். அருணுக்கு திருமணம் செய்து வைக்கும் ஆசை அவனது அம்மாவிற்கு ஏற்பட்டது. பல இடங்களில் பெண் பார்த்து கடைசியாக காயத்ரி என்ற பெண்ணை திருமணம் செய்து வைத்தார். காயத்ரியும் அருணை போலவே மிகவும் நல்லவளாக இருந்தாள். பெரியவர்களிடம் மரியாதையாகவும் அன்பாகவும் நடந்து கொள்வாள். தனது கணவனிடமும் மாமியாரிடமும் மரியாதையுடனும் பாசத்துடனும் நடந்து கொண்டாள். அருணுக்கு இணையாக அவளும் படித்திருந்தாள். கல்யாணத்திற்கு முன்பு வரை அவள் ஒரு நிறுவனத்தில் பணியாற்றி கொண்டிருந்தாள். கல்யாணத்திற்கு பிறகு மாமியார் வேண்டாம் என்று சொல்லியதால் வேலையை விட்டுவிட்டு இப்பொழுது வீட்டில் இருக்கின்றாள். அருணும் காயத்ரியும் ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு சந்தோஷமாக வாழ்க்கையை வாழத் தொடங்கினர். மூன்று மாதங்கள் மிகவும் சந்தோஷமாக வாழ்க்கை சென்றது. இப்படி ஒரு வாழ்க்கையையும் நல்ல கணவரையும் நல்ல மாமியாரையும் கொடுத்ததற்கு கடவுளிடம் தினமும் நன்றி சொல்லி வந்தாள் காயத்ரி. ஆரம்பத்தில் காயத்ரியின் மாமியாரும் அவரை மிகவும் பாசமாக பார்த்து கொண்டார். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அருணின் அம்மாவிற்கு மனதில் ஒரு விபரீத எண்ணம் தோன்றியது. நமது மகன் இவள் மேல் மிகவும் பாசமாக உள்ளானே, எங்கே நம் மீது வைத்திருக்கும் பாசம் குறைந்து விடுமோ என யோசிக்கத் தொடங்கினார். அதன் விளைவு காயத்ரியின் மேல் அவளுக்கு வெறுப்பு ஏற்பட்டது. ஒரு நாள் வழக்கம் போல சம்பள பணத்தை மொத்தமாக அம்மாவிடம் கொடுத்து கொண்டிருந்தான் அருண். அதனை கவனித்த காயத்ரி அருண் அறைக்கு வந்ததும் அவனிடம், எனக்கும் செலவுக்கு கொஞ்சம் பணம் வேண்டும், அதை கொடுங்கள் என கேட்டாள். அதற்கு அருண், நான் எப்பொழுதும் சம்பள பணத்தை முழுமையாக அம்மாவிடம் கொடுத்து விடுவேன். எனக்கு தேவையானதை வாங்கிச் செல்வேன். நீயும் உனக்கு தேவையானதை அம்மாவிடம் வாங்கிக்கொள். அவர் எதுவும் நினைக்க மாட்டார், தந்து விடுவார் என கூறினான். காயத்ரி சிறிது நேரம் யோசித்து, நமது மாமியார் நம் மீது பாசமாக இருக்கின்றார், இவரும் நமது அம்மாவை போல் தான் என நினைத்து மாமியாரிடம் கொஞ்சம் பணம் கேட்டு நின்றாள்.
ஏற்கனவே வெறுப்பில் இருந்த மாமியாரும் உனக்கு எதற்கு பணம் என்று கேட்க காயத்ரி எனக்கு சில ஆடைகளும் புதிதாக மேக்கப் செட்டு ஒன்றையும் வாங்க வேண்டும் என கூற, அதற்கு மாமியார் மேக்கப் போட்டுக்கொண்டு நீ எங்கே நாடகம் நடிக்கப் போகின்றாயா? பணமெல்லாம் இல்லை, நீ வேண்டுமானால் உனது அப்பாவிடம் இருந்து வாங்கிக் கொள் என பதிலளித்தார். இந்த பதிலை காயத்ரி சற்றும் எதிர்பார்க்கவில்லை. தனது மாமியார் ஏதோ கோபத்தில் பேசிவிட்டார். கோபம் தணிந்ததும் தானாக பணம் தருவார் என எண்ணிய காயத்ரியும் இதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. அதை பற்றி அருணிடமும் ஏதும் கூறவில்லை. ஆனால் மாமியாரின் குணத்தில் எந்த மாற்றமும் தோன்றவில்லை. சிறு சிறு விஷயங்களுக்கு கூட கடுமையான சொற்களால் வசைபாடத் தொடங்கினார். மாமியாரிடம் இந்த மாற்றத்தை கண்ட காயத்ரிக்கு ஆச்சரியமாகவும் இவர் ஏன் இப்படி நடந்து கொள்கிறார் என மனவேதனையும் அடைந்தார். சில நேரங்களில் அருண் தனது அம்மாவை பற்றி பெருமையாக கூற அவர் காயத்ரியை நக்கலாக பார்த்து சிரிப்பார். இது காயத்ரியை மேலும் சங்கடத்திற்கு உள்ளாக்கியது. ஒரு நாள் காயத்ரியின் மாமியார் தொலைபேசியில் உறவினர்களிடம் நான் உங்களது வீட்டிற்கு வந்து இரண்டு மூன்று நாட்கள் தங்குகிறேன் என பேசிக்கொண்டிருப்பதை கவனித்தாள் காயத்ரி. உடனே அருணிடம் சென்று, நமக்கு திருமணமானதிலிருந்து நாம் எங்கேயும் வெளியில் சென்றதில்லை. உங்களது அம்மாவும் இப்பொழுது உறவினர் வீட்டிற்கு செல்லப்போவதாக தொலைபேசியில் பேசிக் கொண்டிருக்கிறார். நாமும் வெளியில் எங்கேயாவது சென்று வரலாமா என கேட்டாள். சரி என்று சம்மதித்த அருணும் தனது அம்மாவிடம் சென்று, நீங்கள் நமது உறவினர் வீட்டிற்கு செல்ல போகின்றீர்களா என கேட்டான். நான் எங்கும் செல்லவில்லை, அவர்கள் கூப்பிட்டார்கள், அவர்களுக்காக அப்படி சொன்னேன். சரி, இது யார் உன்னிடம் சொன்னது என்று கேட்க காயத்ரி சொல்லிக் கொண்டிருந்தாள் என அருண் சொல்லிவிட்டு தனது அலுவலகத்திற்கு கிளம்பிச் சென்றான். அவன் சென்றதும் நான் தொலைபேசியில் பேசுவதை ஒட்டு கேட்டுவிட்டு என் மகனிடம் சொல்கிறாயா என சண்டையிடத் தொடங்கினார் காயத்ரியின் மாமியார். ஒரு நாள் சமையலறையில் சோறு வடித்து கொண்டிருந்த காயத்ரியை கவனித்த மாமியார் வேண்டுமென்றே பின்புறமாக சென்று வேகமாக குரல் கொடுத்தார். இதில் பயந்து போன காயத்ரி வடித்து கொண்டிருந்த சோத்துப்பானையை தவறவிட அது கீழே விழுந்து இருவரின் கால்களிலும் சிதறியது. இருவருக்கும் சிறிதாக காயம் ஏற்பட்டு கொப்புளமாக மாறியது. அலுவலகத்தில் இருந்து திரும்பிய அருணை பார்த்து அவனின் அம்மா அழத் தொடங்கினார். என்ன ஏது என்று விசாரித்த அருண், உனது மனைவி வேண்டுமென்றே சோத்துப்பானையை எனது காலில் எறிந்து விட்டாள் என கூற ஆத்திரமடைந்த அருண் காயத்ரியை கன்னத்தில் அறைந்து விட்டான். கோபத்தில் இருந்த அருணிடம் என்ன நடந்தது என்று விளக்க முற்பட்ட பொழுது மேலும் இரண்டு அடிகளை அடித்தான் அருண். அழுது கொண்டே தனது அறைக்கு சென்றாள் காயத்ரி. தனது துணிகளை மடித்து ஒரு பெட்டியில் அடுக்கினாள். இதை கவனித்த அருண், எங்கே செல்கிறாய் என கேட்க, நான் எனது தந்தை வீட்டிற்கு செல்கிறேன். உன் அம்மாவிடமும் அவரின் சொல் பேச்சு கேட்கும் உன்னுடனும் என்னால் வாழ முடியாது. நான் உன்னை நம்பி உன்னை திருமணம் செய்து கொண்டேன். எனக்கு எது நடந்தாலும் நீ ஆறுதலாகவும் ஆதரவாகவும் இருப்பாய் என நம்பினேன்.
ஒருவருக்கு அம்மா என்பவர் முக்கியமானவர்தான். அதற்காக மனைவியை புரிந்து கொள்ளாமல் அவளின் உணர்ச்சிகளுக்கு மதிப்பு கொடுக்காமலும் இருக்கும் உன்னை போல் ஒருவரோடு வாழ்ந்ததை எண்ணி நான் வெட்கப்படுகிறேன். உனக்கு அம்மாதான் முக்கியம் என்றால் என்னை ஏன் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என கூறிவிட்டு கோபமாக அந்த வீட்டை விட்டு வெளியேறினாள் காயத்ரி. காயத்ரி செல்வதை கவனித்த அவனது அம்மா அருணிடம், போனால் போகட்டும் வீடு, இரண்டு மூன்று நாட்களில் அவளாகவே திரும்பி வருவாள் என கூறினார். அருணும் அப்பொழுது கோபத்தில் இருந்ததால் சரி என்று தனது வேலைகளை பார்க்க தொடங்கினான். அருண் மனைவி இல்லாத வீட்டில் வெறுமையாக உணர்ந்தான். மூன்று நாட்கள் ஒரு வாரமாகியது. ஒரு வாரம் ஒரு மாதமாக மாறியது. ஆனால் காயத்ரியிடம் இருந்து எந்த தகவலும் இல்லை. தொலைபேசியில் தொடர்பு கொண்டால் கூட அதை எடுப்பதை மறுத்துவிட்டாள் காயத்ரி. காயத்ரி இல்லாத நாட்களில் மிகவும் சிரமத்துடன் கழித்தான் அருண். என்னதான் இருந்தாலும் நாம் அவளை அடித்திருக்க கூடாது என மனதிற்குள் அடிக்கடி யோசிக்க ஆரம்பித்தான். வாழ்க்கையில் ஏதோ ஒரு பகுதி தொலைந்து போனதாக அவன் கருதினான். இதன் விளைவாக ஒரு நாள் மது அருந்திவிட்டு வீட்டிற்கு வந்தான் அருண். இப்படி என்றுமே அவனை காணாத அவனது அம்மா மிகவும் நொடிந்து போனார். அம்மாவை கண்ட அருண், அம்மா, அவள் இல்லாத வாழ்க்கையை என்னால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. எனக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. அவளோடு இருந்த காலங்கள் தான் எனக்கு சந்தோஷமாக இருந்தன. இப்பொழுது அது இல்லை என்று நினைக்கும் பொழுது மனது வேதனையாக உள்ளது என கதறி அழுதான். அம்மா, எனக்கு நீங்களும் முக்கியம், அவளும் முக்கியம். நான் என்ன செய்வது என்று எனக்கு புரியவில்லை என்று சொல்லிக்கொண்டே உறங்கி போனான். இதை பார்த்து கொண்டிருந்த அம்மாவிற்கு தான் செய்தது எவ்வளவு பெரிய தவறு என புரிந்தது. ஒரு ஆணுக்கு அம்மாவையும் தாண்டி தனது மனைவி மேல் இருந்த பாசம் அவளுக்கு புரிய தொடங்கியது. தனது மகனின் பாசம் எப்பொழுதும் தனக்கு மட்டுமே கிடைக்க வேண்டும் என்று நினைத்தது எவ்வளவு பெரிய தவறு என புரிந்து கொண்டார். தாரம் என்பவள் தாய்க்கு பின் அவனின் வாழ்க்கையின் ஒரு பகுதி என்பதையும் புரிந்து கொண்டார். இப்படியே விட்டால் தனது மகன் வாழ்க்கை நாசமாகிவிடும் என்பதை அறிந்து கொண்டு அன்று இரவே காயத்ரியின் வீட்டிற்கு சென்றார். காயத்ரியை கண்ட அவர், எனது மகனின் பாசம் எனக்கு மட்டுமே கிடைக்க வேண்டும் என முட்டாள்தனமான சில வேலைகளை செய்துவிட்டேன். உன்னையும் நான் மனதளவில் கஷ்டப்படுத்தி விட்டேன். இனிமேல் இதை போல் எப்பொழுதும் நடக்காது என மனதார மன்னிப்பு கேட்டார். எனது மகன் மிகவும் நல்லவன். இப்பொழுது மது அருந்திவிட்டு வந்திருக்கின்றான். நீ இல்லாமல் போனால் உனக்காக என்ன வேண்டுமானாலும் செய்வான். தயவு செய்து நமது வீட்டிற்கு வந்துவிடு என அழுது கொண்டே கூறினார். தனது மாமியார் அழுவதை பார்த்த காயத்ரியும் மனமிறங்கி அவருடன் தனது வீட்டிற்கு வந்து சேர்ந்தார். பொழுது விடிந்ததும் காயத்ரியை கண்ட அருணுக்கு வாழ்வின் ஒட்டுமொத்த சந்தோஷமே வந்து சேர்ந்ததாக எண்ணி மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். இனிமேல் உன்னை அடிக்க மாட்டேன் என்றும் என்னை மன்னித்து விடு எனும் மன்னிப்பு கோரினான். காயத்ரியும் தவறு செய்யும் பொழுது கண்டிப்பது யதார்த்தமானது.
ஆனால் என்ன ஏதுவென்று விசாரித்துவிட்டு முடிவு எடுங்கள் என அறிவுரை கூறி மூவருமாக சேர்ந்து புதிய வாழ்க்கையை தொடங்கினர்.